ஸோ ரெண்டாவது சுற்று farmers dairy versus Krishnagiri prize round match.
இப்போட்டியில் வெற்றி பெறும் அணி பரிசுக்கு தகுதி பெறும் என்பதை நினைவுபடுத்துகிறோம்.
நில்ல மோகன், அப்படியே நில்ல.
So pharmacy dairy பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. 6 over match, 2 over common power play.
2 over batting power play.
So இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுங்க.
இப்போட்டி 6 ஓவர் என்ற முறையில் நடைபெறும். சொல்ல முடியும்.
ஸோ பேட்ஸ்மேன் இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் ஜட்லி, நான் ஸ்ட்ரைக்கில் Saran. So first power play ஓவரை போட அஜித். ஸோ முதல் பந்து ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து மட்டை விளிம்பில் பற்ற அந்த பந்திற்கு நடுவர்கள் ஒரு ரன் மட்டும்.
இங்கே இளங்கோ இருக்காருங்க. குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். ரெண்டாவது பால் ஈட்டி ஏறி இருக்குங்க.
மிகவும் கவனமோடு அடிக்கப்பட்ட பந்து அது எங்கு சென்றாலும் நிர்ணயிக்கப்பட்ட 1 2?
அங்கே கண்டிப்பாக 2 ரன்னுங்க. ஸோ 2 ரன். ஸோ பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இல்லை, ஸ்டிக்கவே மெரிச்சு நிற்பார் போல், அந்த அளவுக்கு நீள.
மிகவும் நேர்த்தியாக பவுல்டு என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டை இழந்து செல்கின்றனர் கிருஷ்ணகிரி அணியின் மட்டை வீச்சாளர்.
இந்த பால் பவுல்டை பிடுங்கி இருக்காருங்க அஜித். குட் பவுலிங்க. ஸோ நல்லா விளாண்டாரு போன மேட்ச்சு. இந்த மேட்ச் விக்கெட்டாகி வெளியேறாரு சரண்.
தனது
ஸோ நியூ பேட்ஸ்மேன் விஜய் இறங்கியிருக்காரு. போன மேட்ச்சில் நல்லா விளையாடினார். இந்த பால் ஒரு இன்சைட் எட்ஜ், பேக் சைடில் ஒரு சிங்கிள்.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்டு அந்த பந்திற்கு ஒரு மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து இந்த பந்திற்கு அகலப்பந்து.
இந்த பால் ஒயிட்.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து இந்த பந்து விக்கெட் ஆகுமா?
இந்த பால் ஹைட் ஏற்றிருக்காருங்க. கேட்சுக்கான வாய்ப்பு அங்கே.
கேட்ச்.
ஸோ கொக்கி பிடிச்சிருக்காருங்க.
கேட்ச் என்ற முறையில் தனது ஓவரில் இரண்டாவது விக்கெட்டை கணேஷ் அவர்கள் விக்கெட் இழந்து வெளியேறுகிறார்.
அவர்கிட்ட கேட்ச் மிஸ் ஆகிறது ரொம்ப கடினம். ஸோ விக்கெட்டாகி வெளியேறாருங்க ஜெட்லி.
இடது
ஸோ நியூ பேட்ஸ்மேன் இறங்கியிருக்காரு. குட் ஷாட்டுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
அங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு. ஸோ பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா பவுலர்.
எல்லை கோட்டை தாண்டுமா? நான்காக மாறுமா? இல்லை, அது 4 கடந்து விட்டது.
நல்ல ஒரு ஷாட்டுங்க ஃபஸ்ட்டு பாலு.
தான் சந்தித்த முதல் பந்தை நான்காக மாற்றியுள்ளார் கிருஷ்ணகிரி அணியின் மட்டை வீச்சாளர்.
இவரும் பார்த்தீங்கன்னா ஜட்லின்னு பேர் போட்டு இருக்காரு. ஸோ குட் ஷாட்டுங்க. ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 8 ரன் கொடுத்து 2 விக்கெட்டை எடுத்திருக்காரு அஜித்.
இரண்டாவது பவர் பிளே ஓவர்
ஸோ ரெண்டாவது ஓவரை போட கொக்கி குமார் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் விஜி. ஸோ இவர் பால் பார்த்தீங்கன்னா திருகி திருப்பி போடுவாருங்க.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து 4 ரன்கள்.
அதே திசையில் அடிச்சிருக்காரு.
எல்லை கோட்டை ஆஃப் திசையில் மிகவும் நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்துபா.
அங்கே 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. குட் ஷாட்டுங்க. விஜி பேட்லேருந்து Welcome பண்ணியிருக்காரு கொக்கி குமாரை.
குட் ஷாட். 4 ரன்கள் தான்.
ஸோ கீப்பர் க்ளோஸ் போயிருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து இந்த பந்திற்கு நிர்ணயிக்கப்பட்ட 2 ஓட்டங்கள் மட்டுமே.
போனவொடனே ஒரு ஹீட்டாக அடிச்சிருக்காரு அங்கே. ஸோ 2ங்க. அந்த சைடு எவ்வளோ தூரம் போனாலும் 2 ரன்னு தான்.
2 ரன்கள்.
தேர்ட் ஒன் லெக் திசையில் திரும்பி அடிச்சிருக்காரு.
மிகவும் ரிவர்ஸ் மூலம் 6 4 7.
அங்கே ஆறா கேட்சா. So 1 bounce.
அந்த டச் பண்ணிடுச்சுப்பா,
ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
கீழே விழுந்துதான் தட்டுது.
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மரத்தில் வந்து பட்டு இருக்குது.
ஆனால் பவுண்டரி.
ஸோ அதனால் வந்து இந்த பால் பவுண்ட்ரிங்க.
4 ரன்கள், 4-4 என
ஸோ இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க.
மிகவும் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 கடக்குமா?
அங்கே அருண் இருக்கார். குட் ஃபீல்டிங்.
இல்லை, அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு அந்த பந்திற்கு ஒரு ரன்கள் மட்டும்.
ஸோ ஒரு சிங்கிள்.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து, அந்த பந்திற்கு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஜெட்லி வந்திருக்காரு, அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க. சரியாக கனெக்ட் ஆகலை. இங்கே ராம் இருக்கார். குட் ஃபீல்டிங், ஒரு Single.
Left hand batsman.
So power play அவருடைய கடைசி பந்து குத்தி போட்டு இருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து 4 எல்லை கோட்டை கடக்குமா?
அது ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. ஸோ ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
எஸ், 4 கடந்தது.
ஸோ இந்த ஓவரில் மட்டுமே 4 ஃபோரை வந்து பதிவு பண்ணுறாருங்க விஜி.
மிகவும் நேர்த்தியாக அடி ஓவர். 2 ஓவர் முடிந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை 16 ரன்.
ஓவர். ஸோ 4. ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 24 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணகிரி.
கடந்த ஓவரில் நல்லா யூஸ் பண்றாங்க. வீச்சாளர்
ஸோ மூணாவது ஓவரை போட அஜித் குமார், அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஸோ ஃபர்ஸ்ட் பால் முறையில் வீசப்பட்ட பந்து, அந்த அளவுக்கு வித்தே கொடுக்காத பந்து.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து, இந்த பந்திற்கு 2ஆ 3ஆ?
அங்கே கொக்கி குமார் இருக்கார்.
ஒரு ரன்கள் மட்டுமே.
குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் போல்டு எடுத்திருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து,
ஸோ அங்கே ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு.
விக்கெட்டை இழந்து செல்கிறார்.
ஸோ அஜித் பார்த்தீங்கன்னா 3 போல்டுமே கீழே சாய்ச்சிருக்காரு.
3 குச்சிகளையும் தட்டிவிட்டார்ப்பா, 3 ஸ்டம்பைகளும் சாய்த்து விட்டார் அஜித் குமார் அவர்கள்.
குட் பவுலிங். ஸோ ஃபஸ்ட் ஓவர்லேயும் ஒரு 2 விக்கெட்டை பிடிச்சி கொடுத்தாரு அவர் அணிக்காக. இந்த ஓவர்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாலையும் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
நடுவர் விக்கெட்டப்பா அந்த முறையில் கடந்த போட்டியில் சிறப்பாக வீசுபவர் அஜித் குமார்.
ஸோ நல்லா விளையாட்டு இருந்த பேட்ஸ்மேன் விஜி விக்கெட் ஆகி விளையாட்டு இருக்காருங்க. ஸோ நியூ பேட்ஸ்மேன் இறங்கியிருக்காரு. ஸோ பயங்கர ஹைட்டாக இருக்கார். ஒரு டிஃபென்ஸுங்க.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து பேட்டர் நினைவில் பற்று இப்பந்திற்கு ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஃபர்ஸ்ட் பாலே சேகர் இருக்கார். ஃபீல்டிங், சிங்கிள். ஓ அகேன் ஒரு டிஃபென்ஸ் மைண்டு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து, இந்த பந்திற்கு ஓட்டங்கள் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ இவர் ஓவரில் பார்த்தீங்கன்னா அடிக்கவே கொஞ்சம் தடுமாறுறாங்க பேட்ஸ்மேன்.
1 பால், 1 பால்.
இந்த ஓவர் ஒரு இன்சைட் ஏஜ் விக்கெட்டுங்க.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து, நடுவரால் விக்கெட்,
ஸோ இந்த ஓவர்லேயும் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட்டை எடுத்திருக்காரு Ajith.
wicket keeper Wicket.
So new batsman இறங்கியிருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து வான உயரத்தை அடித்தாலும் அங்கே
குத்தி வந்த பாலை அடிச்சிருக்காரு அங்கே. 1 பவுன்ஸ். ஸோ 2 ரன்னுங்க அங்கே.
நிர்ணயிக்கப்பட்ட 2 ஓட்டங்கள் மட்டுமே.
ஸோ ஓவர். ஸோ இவர் மட்டுமே, அஜித் மட்டுமே 4 விக்கெட்டை எடுத்திருக்காரு.
3 ஓவர் முடிந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை ஓவருக்கு 10 ரன் அடிச்சுதான் போதுப்பா.
ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 28 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணகிரி.
இன்னும் 3 ஓவர் மீதம் உள்ளது. மோட்டாய் கணிப்பாக நான்காவது ஓவர் முதல் பந்து வீசுபவர் அரவிந்த்.
ஸோ நாலாவது ஓவரை போட அரவிந்த் Star player. Leg திசையில் வந்த பந்து அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா?
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து பால் அங்கே கேட்ச்,
எஸ், அங்கே இளங்கோ போய் கேட்சை பிடிச்சிருக்காருங்க.
அங்கே ஒரு ஃபீல்டரால் சிறந்த முறையில் கேட்ச் செய்யப்பட்டு பேட்ஸ்மேன் கேட்ச் என்ற முறையில் நிறைவு கட்டுகிறார்.
விக்கெட்டுங்க. ஸோ நைஸ் கேட்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோடு ஸ்டார்ட் பண்ணுறாரு அரவிந்த். ஸோ நியூ பேட்ஸ்மேன் மணி இறங்கியிருக்காரு.
இரண்டாவது பந்து
செகண்ட் ஒன் ஒரு டாஸ் பால போல்டு எடுத்திருக்காருங்க.
மீண்டும் போல்டு bolt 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 என விக்கெட்டை சரிந்து உள்ளனர் கிருஷ்ணகிரி அணியினர்.
Back to back 2 விக்கெட்டுங்க. ஸோ அரவிந்த் இம்ப்ரெசிவாக போட்டுன்னு இருக்காருங்க. வந்தார் சென்றார் மணி.
ரூபாய் 500 அதற்கான பந்து
ஸோ நியூ பேட்ஸ்மேன் பாலாஜி இறங்கியிருக்காரு. ஆர்டிக் விக்கெட்டுக்கான வாய்ப்பு.
மிகவும் ஃபீல்டு இல்லாமல் போயிட்டாங்கப்பா.
ஓ நல்ல ஒரு கவர் டிரைவுங்க அங்கே.
500 நடுவு விட்டார்.
ஸோ பவுண்ட்ரிங்க ஃபர்ஸ்ட் பாலு.
பவுண்டரி 4 ஓட்டங்கள் பெற்றது. 2 விக்கெட் இழந்தாலும் தன் மக்கள் பணியால் பவுண்டரியை deal செய்வேன் என்று
ஸோ ஒரு ஸ்மால் பாய் வந்தோடனே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. Good shot. So fourth ball.
மிகவும் நேர்த்தியாக
ஓய் அங்கே கேட்சுக்கான வாய்ப்பு.
ஒரு 500 மிஸ் ஆயிடுச்சப்பா.
எக்ஸ் கையிலே போய் விழுந்திருக்குங்க.
ஒரு பால் 500 தப்பிச்சிச்சு.
ஸோ விக்கெட்டுங்க. நல்லா அடித்தார் பவுண்ட்ரி. இதையும் காப்பாற்று தான் தட்டை பார்த்தாரு.
தான் வீசிய 4 பந்துகளில் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார்.
ஒரு விக்கெட். ஸோ 3 ஓவர் பார்த்தீங்கன்னா சாரி 3 விக்கெட் எடுத்திருக்காருங்க அரவிந்த்.
Nanban Tamil YouTube channel மூலம் நீங்கள் நேரடியாக காணலாம்.
ஓகே ப்ரோ, கண்டிப்பாக.
நண்பன் யூடியூப் சேனல் மூலம் நீங்கள் இப்போட்டியை மீண்டும் மீண்டும் பார்க்க முடியும்.
ஸோ எல்லாருமே வந்து நியூவாக வர்றவங்க எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So new batsman Ajith. ஓ பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, ஸ்லோயராக தூக்கி போட்டார்.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து காற்று வெளியீடு நடுவர் Dot ball.
ஒரு dot ball. So fourth ஒரு கடைசி வந்து அக்ராஸ் கொடுத்துருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ஆட்ட வீரர்கள் பட்டு அப்பந்திற்கு 4 எல்லைக்கோட்டை தாண்டுமா?
அது தரையோட தரையாக அங்கே அருண் இருக்காருங்க. குட் ஃபீல்டிங். இங்கே 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க.
இல்லை, ஒரு ரன்கள் மட்டுமே.
ஸோ ஒரு ரன் ஓவர். ஸோ 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 33 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணகிரி.
தான்
ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஓவரை போட சேகர், ஸ்ட்ரைக்கில் அஜித். ஃபஸ்ட் ஒன், ஃபஸ்ட்டு ஒன்று ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ஆட்ட வீரரில் தான் வீசி அடிக்கப்பட்ட அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டரால் பிடித்து த்ரோ செய்யப்பட்டது.
அங்கே ராம் இருக்கார். ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, டேரெக்டாக விழுந்திருந்தால் ரன் அவுட்டாக மாறி இருக்கும். ஒரு சிங்கிள்.
ஆனால் பந்து மிகவும் ரிவர்ஸ் ஸ்வீப் மூலம் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4
செகண்ட் ஒன் திசையில் ஆஃப் திசையில் திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. குட் ஷாட்டுங்க நவி. ஸோ அறக்குழிய பந்து அப்படியே வாங்கி அரைஞ்சிருக்காருங்க.
சூப்பர் ஷாட் 4 எல்லைக்கோட்டை தாண்டியது.
தேவையான ரன். இந்த பால் தரையோட தரையா அங்கே ராம்.
மிகவும் நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து அது எல்லைக்கோட்டை தாண்டுமா? இல்லை, அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டரால் தடுத்து மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ஆனால் எங்கு அடித்தார்?
ஸோ ஒரு சிங்கிள் குயிக்கர். இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காரு. அங்கே 2 ரன்னுங்க.
2 ரன்கள் மட்டுமே.
இந்த பாலும் அதே திசையில் அதே 2ங்க.
மீண்டும் அதே திசையில் இந்த பந்தையும் 2 ரன். இது எத்தனை ரன் மணி?
ஸோ பேக் டு பேக் 2 டூடிங்க அஜித் பேட்லேருந்து.
அம்பையர் 2 ரன்.
இந்த பால் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் மட்டும் பார்த்தாரு.
மீண்டும் good comeback, dot ball over.
Good bowling, dot ball, over.
5 over complete.
So 5 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 43 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணகிரி. சாரிங்க, இன்னும் ஒரு ஓவர் இருக்குது இந்த மேட்ச்சுக்கு, 6 ஓவர்.
43 ஓட்டங்களை பெற்றுள்ளன கிருஷ்ணகிரி. டார்கெட்டை நிர்ணயிக்கும் கடைசி 6 பந்துகள்.
ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கடைசி ஓவரை போட அருண் வந்திருக்காரு.
முதல் பால்
ஸ்ட்ரைக்கில் நவி. ஃபர்ஸ்ட் பால், ஃபஸ்ட்டு பாலே அவரே போட்டு அவரே பிடிச்சிருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து, அவரே போட்டு அவரே பிடிச்சாருப்பா.
Good bowling, dot ball.
Run எடுக்க
Second one again yorker முறையில் வீசினாருங்க.
மீண்டும் மீண்டும் டாட் பால் டாட் பால் என்ற முறையில் கடைசி ஓவரை மிகவும் நேர்த்தியான முறையில் வீசி வருகிறார்.
சரியான ஒரு பந்து வீச்சுங்க அருண். டாட் பால். தேர்ட் ஒன் ஸ்லோயராக போட்டிருக்காருங்க.
மீண்டும் மீண்டும் நடுவரே
இங்கே டாட் பால். ஸோ வைடு கொடுத்துருக்காங்க. இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து கீப்பர் குட்
இங்கே தடுத்து விட்டு பிடிக்க பார்த்தாருங்க அருண். ஸோ நல்லா சேவ் பண்ணியிருக்காரு.
கீப்பர் குட்.
ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் அஜித். ஏக்கர் முறையிலே போடுறாருங்க எல்லா பந்தையுமே அருண்.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து மீண்டும் மீண்டும் டாட் பால்.
டாட் பால். நிறைய டாட் பாலை பதிவு பண்ணுறாருங்க.
கடைசி ஓவரை மிக வீசி வருகிறார்.
பேட்ஸ்மேனுக்கு ப்ரெஷரை போட்டு இருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து 6 ரன்களை கடக்குமா?
அகைன் இந்த பால் ஸ்லோயராக தூக்கி போட்ட போட்டை வெளியே அனுப்பிச்சிருக்காருங்க அஜித்.
எல்லை கோட்டை கடந்து சென்றது. கோஃபார் 6 டாட் பால்.
ஸோ தேவையான ஒரு சிக்ஸர்னு சொல்லலாம் அஜித் பேட்லேருந்து.
ஆனாலும் மனதை தளர விடாமல்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி பந்து. ஏன் ஏக்கர் முறையில் வீசினாருங்க இங்கே.
மிகவும் நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து இப்பந்திற்கு 4 எல்லை கோட்டை தாண்டுமா? இல்லை, 3 ஃபீல்டர்கள் ஒண்ணு கூட்டாங்கப்பா.
ஸோ 3 ஃபீல்டர் ஒன்று கூறுறாங்க. ஸோ இங்கே 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க.
2 ஓட்டங்களா 3ஆ?
ஸோ 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது.
விக்கெட் ரன் அவுட் மூலம் விக்கெட் இழக்கிறார்.
ஸோ 6 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 53 ரன் அடிச்சிருக்காங்க.
அதை தடுத்து நிறுத்தினால் கிருஷ்ணகிரி வெற்றி பெற்று பரிசு
54 target for farmers dairy.
ஸோ செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இரண்டாவது பரிசு ரூபாய் 20,000. நல்லூர் உரிமை முத்துலட்சுமி சமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஸோ ஸ்ட்ரைக்கில் அரவிந்த், நான் ஸ்ட்ரைக்கில் ஸோ லட்சுமணன். ஃபர்ஸ்ட் ஓவரை போட்டு ஸ்டார்ட் பண்ண அஜித்.
மூன்றாம் பரிசு ரூபாய் 15,000.
ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்னே அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து முதல் பந்தை திறந்த அடிச்சாருப்பா.
கண்டிப்பாக அது 6 தாங்க. அரைக்குழியை வந்து அப்படியே வெளியே தூக்கி போட்டுருக்காருங்க.
6 ஓட்டங்களை பெற்று தந்தது.
Good start Aravind.
6
Second one அடிச்சிருக்காரு. இந்த இது கொடி ஏற்றிருக்காருங்க.
மீண்டும் லாவகர் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில் விக்கெட் இழப்பாரா?
கேட்சுக்கான வாய்ப்பு.
Super catch.
so விக்கெட்டை பிடிச்சிருக்காருங்க அங்கே ஜட்லி.
தன் முதல் பந்தை 6ஆக மாற்றினாலும் இரண்டாவது பந்தை விக்கெட்டாக மாற்றியுள்ளார்.
ஸோ நல்லா விளாட்டு இருந்தார் அரவிந்த். விக்கெட்டாகி வெளியேறாருங்க. Good bowling for Ajith.
அடுத்த பேட்ஸ்மேனிடம்
So new batsman Varadhan இறங்கியிருக்காரு.
பந்துவை பந்து வீச்சாளர் கவனத்திற்கு ஆட்டு மீட்டெடுத்தால் ரூபாய் 200.
ஸோ பிக் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனுங்க. இந்த பால் வாங்கி அடிச்சிருக்காரு. ஒரு கொடி ஏற்றமாக ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு.
வரதன் அவர்கள் ஸ்கூலுக்கு அருகில் வாங்க வேண்டும்.
எஸ், வந்த முதல் பந்திலே விக்கெட் ஆகி வெளியேறாருங்க. வந்தார் சென்றார் வரதர். ஸோ பேக் டு பேக் 2 விக்கெட் எடுக்கிறாருங்க அஜித்.
மிகவும் சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து முதல் பந்தை
ஸோ நியூ பேட்ஸ்மேன் ராம் இறங்கியிருக்காரு.
கிடைக்கும்.
ஸோ இந்த பால் ஆர்டிக்காக மாறுமா? இல்லைங்க, வாங்கி அடிச்சிருக்காரு அங்கே.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து என்னோட நிலவிட்டார் பந்து வீச்சாளர்.
ஸோ லெக் திசையில் 2 ரன்.
நிர்ணயிக்கப்பட்ட 2 ஓட்டங்கள். மிகவும் சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை தப்பு.
இந்த பால் விட்டு அடிச்சிருக்காரு அங்கே ஆஃப் திசையில், பாயிண்ட் திசையில் 1 பவுண்ட் பவுண்ட்ரிங்க. குட் ஷாட்டுங்க ராம் பேட்ல இருந்து ஒரு பவுண்ட்ரி. இந்த பால் விட்டு அடிச்சிருக்காருங்க அறக்குழிய பந்த.
மிகவும் 6 ஓட்டங்களை பெறுமா இல்லை 4 பெறுமா? மிகவும் நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து 4 6 நடுவரே
ஸோ அம்பையர் சிக்னல் 6ங்க. ஸோ ஒரு 4ஐயும் ஒரு 6ஐயும் பதிவு பண்ணுறாருங்க ராம்.
6. தான் சந்தித்த எந்த பந்துகளையும்
ஸோ ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ ரன்னே இல்லாமல் இருந்துச்சு.
2 6 2 பவுண்டரி.
18 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க பவர் பிளேவில். ஸோ ரெண்டாவது ஓவர் ஒரு பந்து ஸ்ட்ரைக்கில் லக்ஸ் அங்கே சூப்பராக தூக்கி விட்டு இருக்காருங்க.
மிகவும் நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து 6 பெறுமா? கொள்ளை கூட்டை தாண்டுமா? இல்லை, அங்கே ஒரு சிறந்த பில்டரால் தடுக்கப்பட்டு அந்த பந்திற்கு 2 ஓட்டங்கள் மட்டுமே.
ஸோ அதையும் போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஸோ 2 ரன். Second one. So நல்லா அந்த லைன்லேயே போட்டிருக்காரு அங்கே.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து அந்த பந்திற்கு ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. எஸ், ஒரு ரன்.
மிக சிறப்பான முறையில் அந்த பேட்ஸ்மேனுக்கு.
ஸோ ஸ்ட்ரைக்கில் ராம் அடிச்சிருக்காருங்க.
மிகவும் நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து கொள்ளை கூட்டை தாண்டுமா?
வித்தியே கொடுக்காத பந்து ஸ்ட்ரைட் திசையில் ஒரு சிங்கிள்.
இல்லை, அங்கே ஒரு சிறந்த பில்டரால் தடுக்கப்பட்டு அந்த பந்து மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து லாவகமாக தட்டிவிட்டு அந்த பந்திற்கு ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
இந்த பால் ஒரு டிஃபென்ஸ் மைண்டுங்க. ஸோ சல்லமாக தட்டி விட்டு ஒரு சிங்கிள். இந்த பால் ஏக்கர் முறையில் வீசினார்.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து இப்பந்திற்கு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ பவுலர் கம்பேக், ஒரு dot ball. So power play ஓவருடைய கடைசி பந்து ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து அவரே போட்டு அவரே பிடிச்சாருப்பா.
அது பவுலர் கையிலே போய் சிக்கிருக்கு. ஒரு dot ball over.
Super over over.
So 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 23 ரன் அடிச்சிருக்காங்க.
தனது ஓவரில் 5 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்துள்ளார்.
ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 24க்கு 31.
24 பந்துகளில் 31 நன்றி ஆடுங்க.
ஸோ பவுலர் மணி வந்திருக்காது. ஸ்ட்ரைக்கில் Lachu. First one
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து பந்து
wide. So first one ஓ சரியான பாலுங்க.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து
நல்ல இடத்துல போடுறாரு. ஒரு டாட் பால்.
நடுவர் மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து
இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்.
சிக்ஸ் அடிக்க விக்கெட் கிடையாதுப்பா.
சிங்கிள்.
ஏன்னா நேர்த்தியாக
மூன்றாவது பந்து கிரீஸ் லைனில் வரப்பட்ட பந்து.
வீசப்பட்ட பந்து மொத்த விளிம்பில் போட்ட பந்திற்கு 4 எல்லை கோட்டை கடக்குமா?
அங்கே ஒரு ஃபீல்டிங் சிங்கிள்.
இல்லை, அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு இப்பந்திற்கு ஒரு ரன்கள் மட்டுமே.
2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய பவுண்டரியுமே கொடுக்காம போட்டு இருக்காங்க கிருஷ்ணகிரி. இந்த முறையிலும் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்துங்க.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து இப்பந்திற்கு எல்லை கோட்டை தாண்டுமா?
நல்லா போடுறாருங்க மணி.
இல்லை, ஒரு ரன்கள் மட்டுமே.
சிங்கிள். இந்த பால் வாங்கி அடிச்சிருக்காருங்க.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி கடக்குமா?
அங்கே கையிலே போய் சிக்கிருக்குங்க.
இல்லை விக்கெட்டா? 4 சிக்ஸர் அடித்த ராம் அற்புதமான மட்டை வீச்சாளரை catch என்ற முறையில் தன் வீட்டு அடித்த பேட்ஸ்மேனை அவுட் ஆக்கி பவுலிங் திருப்பியுள்ளனர்.
ஸோ விக்கெட் ஆகி வெளியேறாருங்க Ram. Good bowling for Mani. அடுத்த நியூ பேட்ஸ்மேன் முரளி இறங்கியிருக்காரு. இவர் பேட்டில் நிறைய ஒரு சிக்ஸர்களை பார்க்கலாம். லாங் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன்.
4 சிக்ஸர் எதுவும் கொடுக்காமல் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து இதுவும் ஏற்கனவே வீசிய இவர் வீசிய அனைத்து பந்துகளுமே ரன் அவுட் வாய்ப்பு.
இந்த பால் உள்ள வந்த பாலை வாங்கி அடித்தார். அங்கே ரன் அவுட் சான்ஸ். ஸோ இங்கே பாலை பிடிச்சு அடிக்கலைங்க, கையை மட்டும் தான் அடிச்சிருக்காரு.
ஆமா, ரன் அவுட் வாய் அவர்கள் விளையாட்டார். பந்தை பிடிக்காமல் சிக்கி அடித்துட்டாருப்பா.
பாலை பிடிச்சு அடிச்சிருந்தா கண்டிப்பாக ரன் அவுட்டாக மாறி இருக்கும்.
Not out என பந்தை பிடிக்கவில்லை.
ஸோ ஒரு டாட் பால். ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 27 ரன்னு 4 ரன்னில் போட்டு போயிருக்காருங்க மணி.
கடந்த ஓவரில் வெறும் 4 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்துள்ளார்ப்பா. அடுத்தடுத்து சிறந்த ஓவரை வீசி பந்துகளுக்கு 27 ரன்கள் அடிக்க வேண்டும் வண்டிகோடு அணியினர்.
Good bowling. ஸோ 18க்கு 27. ஸ்ட்ரைக்கில் லட்சு. ஃபர்ஸ்ட் பால் டாஸ் பாலை வாங்கி அடிச்சிருக்காருங்க.
மிக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து 6 மட்டுமே பந்து.
அங்கே கண்டிப்பாக அது 6 தாங்க. ஒரு லாங் சிக்ஸுங்க லட்சு பேட்லேருந்து. Good batting. So 17க்கு 21. இந்த பால் நல்ல ஒரு லைனில் போட்டாருங்க.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
டாட் பாலுங்க.
முதல் பந்து மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
இந்த பால் வாங்கி அடிச்சிருக்காரு. ஸோ தரையோட தரையா அங்கே குட் ஃபீல்டிங் அஜித்.
4 எல்லை கோட்டை கடக்குமா? இல்லை, அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு
ஒரு சிங்கிள். இந்த பால் ஸ்ட்ரெயிட் பாலை வாங்கி அடிச்சிருக்காருங்க.
7 50 500 ரூபாயை தட்டி செல்கிறார் முரளி அவர்கள்.
ஃபுல் டாஸ் பாலை எங்கேயோ தூக்கி அடிச்சிருக்காருங்க.
சூர்யா அவர்கள் தருவார்.
ஒரு 80 மீட்டர் இருக்குங்க
மொக்கமாவது அடிச்சுக்கினாப்பா.
முரளி பேட்ல இருந்து. இது டாஸ் பாலை விக்கெட் ஆகி ஒரு ரிவெஞ்ச் எடுத்திருக்காருங்க பவுலர்.
மிகவும் நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து. சிக்ஸ் கொடுத்தாலும் அடுத்த பந்து விக்கெட் என்ற முறையில்
விக்கெட் ஆகி வெளியேறாரு Murali. So new batsman Vino இறங்கியிருக்காரு.
லாஸ்ட்
ஸோ 13க்கு 14
மீண்டும் புல்டஸ் பால்.
அடிச்சிருக்காருங்க. அங்கே கேட்சாக மாறுமா?
ஆறாக மாறுமா இல்லை கேட்சாக மாறுமா? யாருமே இல்லை, ஃபீல்டரே இல்லைங்க.
One bounce.
4 எல்லை கோட்டை கடந்ததா?
ஸோ பவுண்ட்ரிங்க. ஸோ மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க வினோ.
4 தான் சந்தித்த முதல் பந்தை 4ஆக மாற்றியுள்ளார்.
ஓவர்.
10 run to win for Vandikonda அணியினர்.
so 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 44 ரன் அடிச்சிருக்காங்க. 12 பாலுக்கு 10 ரன் அடித்தா வெற்றி Pharmacy dairy.
பால் பாய் என்ன ட்ரை பண்ணுங்கப்பா. கடாங்க பாலுங்க.
ஸோ அஞ்சாவது ஓவரை போட சதீஷ்.
ஐந்தாவது ஓவர் முதல் பந்து
ஸ்ட்ரைக்கில் லட்சு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
பெரிய சுத்துங்க. Dot ball. இந்த பால் அடிச்சிருக்காரு.
இரண்டாவது பந்து அங்கு கேட்ச் என்ற முறையில் தொடக்க ஆட்டக்காரர் இடது கை மட்டை வீச்சாளர் பவுலிங் திரும்புகிறார்.
கேட்சுக்கான வாய்ப்புங்க. ஸோ விக்கெட் எடுக்கிறாங்க லட்சோட விக்கெட்டை. So good bowling Sathish. So new batsman Arun இறங்கியிருக்காரு. பிக் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன்.
எங்களுக்கு முதல் பரிசு வாரி வழங்கிய திமுக கழக செயலாளர்
10க்கு 10.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
அடிச்சிருக்காருங்க. ஒரு இன்சைடு எட்ஜ், கீப்பர் தேக்கிருக்காரு.
குட் shot keeper விழா டீம் நன்றிப்பா.
ஒரு டாட் பால். ஸோ ஃப்ரெஷரை போடுறாருங்க சதீஷ். ஸோ 9க்கு 10. ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காருங்க.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து தட்டி சென்றாரு.
கண்டிப்பாக அது 6 தாங்க. ஸ்ட்ரைட்டு லாங் 6 அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனுங்க அருண். ஸோ மேட்சை மாற்றிருக்காரு அருண். இந்த பால் விட்டு தட்டியிருக்காரு அங்கே.
மிகவும் நேர்த்தியாக அடிக்கப்பட்டது. அந்த பந்திற்கு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சிங்கிளுங்க. மேட்சவே மாத்துறாருங்க அருண். ஸோ 7க்கு 3.
ஐந்தாவது ஓவரின்
ஸோ இந்த பால்ல மேட்சை முடிப்பாரா அருண்? ஓ, வித்தியா கொடுக்காத பந்து ஏக்கர் முறையில் வீசினார்.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
ஒரு டாட் பால்.
ஒரு சிக்ஸ் தான்ப்பா, மேட்சை மாத்திடுச்சு.
6க்கு 3ஆக மாறுதுங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் வினோ. அந்த 6 பாலை போட விஜி வந்திருக்காரு. 3 ரன் தேவை. ஃபர்ஸ்ட் பால் அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க.
மிகவும் நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஆளே இல்லைங்க.
4 ரன்களா 6 ரன்களாப்பா?
1 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. மேட்சை வின் பண்ணுறாங்க ஃபார்மசி டைரி வண்டிக்காரன் கொட்டாய்.
4 ரன்கள். மேட்ச் பரிசுக்கு தகுதி பெற்றது. மச்சாண்டுக்கு தகுதி பெற்றாங்கப்பா.
ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக போச்சுங்க இந்த மேட்ச்.
பேட் லக் ஃபார் கிருஷ்ணகிரி அணியினர்.
ஸோ கிருஷ்ணகிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டஃப்பாக கொடுத்தாங்க. So bad luck.